ரொம்ப நாளாக லாங் வீடியோ போடவே இல்லை. ஒரு சிஸ்டர் ரெகுலராக கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அக்கா லாங் வீடியோ போடுங்கன்ட்டு. நேற்று வந்து லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், பார்க்கலன்னா பாருங்கள். நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது பழங்கள் கூட அளவாக தான் எடுக்கணும். பேலியோ டயட்லாம் ஃபாலோ பண்ணும்போது பழங்கள் கூட எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஈஸியாக உனக்கு என்ன வெயிட்டை குறை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்காக நம்ம படுற கஷ்டம் நமக்கு தாங்க தெரியும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் திராட்சைலாம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் தான் செய்ய போகிறேன். இது வந்து சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ஒர்க் பண் ஒர்க்குக்கு போகிறீங்க, எனக்கால் ஒரு ஒரு விதம் பண்ண முடியாதுன்னும் போது இந்த ரெசிபி செய்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கும் வச்சுக்கலாம், நைட்டு டின்னருக்குமே வச்சுக்கலாம், பசங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு வந்து ஆயில் விட்டுட்டு வெங்காயம், பூண்டு, கரம் மசாலா பொடி, உப்பு, அதுக்கப்புறம் சாம்பார் பொடிலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு காலிஃப்ளவர், கொத்தமல்லி தழை நல்லா பன்னீரை உதுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா பன்னீர் பிடிக்காது, ப்ரோட்டீனுக்காக எடுக்க முடியாதுன்னும் போது இது ஈஸியாக சூப்பராக இருக்கும்.